பகவத் கீதை எட்டாம் அத்தியாயம், அக்ஷர பிரம்ம யோகம். கண்ணதாசன் கவிதை. மரணத்தின் காலம் நேரம், மறுபடி பிறத்தல் சாதல், கரணத்தின் சுத்தி புத்தி, கனிவுறும் பக்தி சித்தி, நரனது வாழ்வில் தோன்றும் நானதன் மூலம் என்னை சரணடைவார்கள் காண்பார் சத்தியம் என்றான் கண்ணன். அக்ஷர பிரம்ம யோகம், கண்ணதாசன் உரை. அர்ஜுனன் சொல்கிறான், புருஷோத்தமா, அடிக்கடி நீ சில வார்த்தைகளைச் சொல்கிறாய். அவற்றின் பொருளை இப்போது தெளிவுபடுத்து. பிரம்மம் என்பது யாது? அத்தியாத்மம் என்பது என்ன? கர்மம் என்பது என்ன? அதிபூதம் என்று எதை குறிப்பிடுகிறாய்? அதிவைதம் என்று சொல்லப்படுவது யாது? அதியக்னம் என்றால் என்ன? அதாவது நான் கேட்பது பிரம்மம், ஆத்ம ஞானம், காமம், பூத ஞானம், தேவ ஞானம், யாக ஞானம் ஆகியவற்றை பற்றி. தம்மை தாமே கட்டுப்படுத்திக் கொண்டவர்கள் கடைசி காலத்திலாவது உன்னை அடைவதற்கு வழி என்ன? ஸ்ரீ பகவான் சொல்கிறார், அழிவற்ற பரம்பொருளே பிரம்மம். அந்த பிரம்மத்தின் இயல்பை அறிந்து கொள்ளுதல் அத்தியாத்மம் எனப்படும் ஆத்ம ஞானம். அசையும் பொருள், அசையா பொருள், உயிர்களை உண்டாக்கும் இயற்கை, கர்மம் எனப்படும் தொழில். அழிந்து போகும் தன்மையுடையதற்கு பெயர் அதிபூதம், பூத ஞானம். உயிர்களிடத்தில் இருக்கும் உயிர் தத்துவத்தை அறிவது அதிவைதம் என்னும் தேவ ஞானம். உடம்புக்குள்ளே நான் இருக்கிறேன் என்று அறிந்து கொள்வது அதியக்னம் என்னும் யாக ஞானம். இறுதி நாளிலும் என்னையே பணிந்து உடம்பை விட்டு பிரிகிற ஆன்மா துன்பமற்ற ஆனந்த நிலையை அடைகிறான். அதாவது என் நிலையை அடைகிறான். இதில் சந்தேகம் இல்லை. குந்தியின் மகனே, மரண காலத்தில் எதை எதை நினைத்து கொண்டே ஒருவன் உயிரை விடுகிறானோ அவன் அதே நிலையை அடைகிறான். காரணம், அதையே நினைத்ததன் பலன் அது. ஆகவே ஒவ்வொரு கணையை வீசும் போதும் என்னையே நினைத்து கொண்டு போர் நடத்து. உன் மனத்தையும் அறிவையும் என்னிடம் கொடுத்துவிட்டு போரிடு. நீ என்னையே அடைவாய், சந்தேகமில்லை. வில் விஜயா, மனம் வேறு விஷயங்களில் செல்லக்கூடாது. பரம்பொருளை சிந்திப்பதே கொள்கையாக இருக்க வேண்டும். அந்த பழக்கத்தை உடற்பழக்கமாகவே ஆக்கிக்கொள்ளும் அப்பியாச யோகத்தை கடைபிடிப்பவன் அந்த பரம்பொருளையே அடைகிறான். எல்லாம் வல்லவன், பழமைக்கும் முன்னை பழமையானவன், உலகாளும் உத்தமன், அணுவுக்குள் அணுவானவன், அனைத்தையும் படைத்தவன், நினைவுக்கு எட்டாதவன், நெடிய உருவம் கொண்டவன், ஆதவன் போல் ஒளி வீசும் அறிவுள்ளவன், அஞ்ஞான இருளைக் கடந்தவன், அவனே பரமபுருஷன்.
தனது இறுதி காலத்தில் எவன் ஒருவன் அந்த பரம புருஷனை ஒரு மனதாய் ஒரு நிலையாய் சிந்திப்பானோ அவன் அந்த கோடி சூரிய பிரகாசமுள்ள பரமபுருஷனை அடைகிறான். இந்த மரணத்தை உடம்பின் மரணமன்று அகங்காரத்தின் அழிவு என்று கூறுவது பொருந்தும். வேத வித்தகர்கள் அழிவில்லாதது என்று எதை அறிகிறார்களோ, பற்றற்ற துறவிகள் எதை அடைகிறார்களோ, எதை அடைய வேண்டும் என்ற ஆசையில் பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொள்கிறார்களோ அந்த நிலையை பற்றி சுருக்கமாகச் சொல்கிறேன் கேள். உடம்பில் உள்ள எல்லா வாசல்களையும் செம்மையாக அடக்கி மனதை உள்ளேயே நிறுத்தி உயிரை அறிவோடு ஒன்றாக நிலைநாட்டி தியானத்தை கை கொண்டு ஓம் என்ற ஒரே எழுத்தைச் சொல்லிக்கொண்டு என்னையே நினைத்தவனாய் எவன் தன்னை மறந்து விடுகிறானோ அவன் பரம்பொருளை அடைகிறான். இந்த யோகத்தில் உறுதியாக இருப்பவன் என்னை அடைவது வெகு சுலபம். அவனுக்கு நான் கண்ணுக்கு இனியவன், காட்சிக்கு எளியவன். இப்படி என்னை அடைந்த மகாத்மாக்கள் மறுபடியும் இன்பதுன்பச் சகதியில் விழமாட்டார்கள். ஒருமுறை பரம்பொருளை பற்றிய தெளிவான அனுபவம் வந்துவிட்டால் அவனுக்கு வாழ்க்கை மயக்கம் மீண்டும் வருவதில்லை. அர்ஜுனா, பிரம்மலோகத்துக்கு கூட அழிவிருக்கிறது. ஆகையால் அங்கே செல்கிறவர்கள் கூட மறுபிறவி எடுக்க வேண்டி வரும். ஆனால் குந்தியின் மகனே, என்னை அடைந்து விட்டாலோ மறுபிறவியே கிடையாது. இரவு பகல் இந்த இரண்டின் நிலை என்ன தெரியுமா? பிரம்மாவுக்கு ஒரு பகல் என்பது ஆயிரம் யுகங்கள், ஒரு இரவு என்பது ஆயிரம் யுகங்கள். இந்த உலகில் இரண்டாயிரம் யுகங்கள் கழிந்தால் பிரம்மாவுக்கு ஒரு இரவும் பகலும் கழிகிறது. அப்படி இருநூறு இரவும் இருநூறு பகலும் கொண்டவர் பிரம்மா என்பது மரபு. பிரம்மாவுக்கு பகல் வந்தபோது மறைந்திருக்கும் உலகத்தில் உள்ள பொருள்களெல்லாம் காட்சிக்கு வந்து விடுகின்றன. பிரம்மாவுக்கு இரவு வந்தவுடன் அவை பழைய உலகத்துக்கே திரும்பி போய்விடுகின்றன. அதே உயிர்களும் அசையும் அசையா பொருள்களும் பகல் வந்தபோது தம் நிலை அறியாமல் திரும்ப திரும்ப பிறக்கின்றன. இரவு வந்ததும் மறைகின்றன, மறுபடி பகல் வந்ததும் பிறக்கின்றன. இந்த பிறப்பு இறப்பு இயக்கத்திற்கு அப்பாற்பட்டு நிலையானது ஒன்றிருக்கிறது, அழியாதது ஒன்றிருக்கிறது. அந்த இடத்தை அடைந்த உயிர்களுக்கு திரும்ப பிறப்பது என்ற பேச்சே இல்லை. எத்தனை யுகங்கள் ஆனாலும் போய் சேர்ந்த அவை போய் சேர்ந்தவையே. அது எந்த இடம் தெரியுமா? என்னுடைய திருவடிகளே. விஜயா, எல்லா பொருள்களுமே ஒருவனுக்குள் அடங்கி இருக்கின்றன. அவனே எங்கும் பரவி நிற்கிறான். வேறு நினைப்பே இல்லாமல் அவன் மீது பக்தி வைத்தால் அவனை அடையலாம். மறுபடி பிறக்க விரும்பாதவனுக்கு அவனே கதி.
பாரத செல்வா, ஒன்றை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மரணத்துக்கு சில காலங்கள் உண்டு. குறிப்பிட்ட சில காலங்களில் மரணமடைந்தால் மறுபிறவி இல்லை. குறிப்பிட்ட சில காலங்களில் இறந்தால் மறுபிறவி உண்டு. அவை என்னென்ன தெரியுமா? நெருப்பு, வெளிச்சம், பகல், சுக்லபட்சம், உத்தராயணம் இவற்றில் மடிகிறவர்கள் மீளாத வழியில் சென்று பிரம்மத்தை அடைந்து விடுகிறார்கள். இவர்களுக்கு மறுபிறவி இல்லை. உத்தராயணம் என்பது சூரியனின் வடதிசை பயணம். அதனால்தான் இறந்து போனவர்களை வடக்கே தலை வைத்து படுக்க வைக்கிறார்கள் முக்தி அடைவதற்காக. உயிரோடு இருப்பவர்கள் வடக்கே தலை வைத்து படுக்கக்கூடாது என்று சொல்வதும் அதற்காகவே. புகை சூழ்ந்த நேரம், இரவு நேரம், கிருஷ்ணபக்ஷம், தட்சிணாயனம் ஆகியவற்றில் இறப்பவர்கள் சந்திரன் வழியில் செல்கிறார்கள். சந்திரனை அடைந்தவன் மீண்டும் திரும்புகிறான். சூரியன் என்றால் உண்மை அறிவு, சந்திரன் என்பது அகங்காரம். சந்திரனுக்கு சொந்தமாக ஒளி கிடையாது. சூரியனுடைய ஒளியில் அது விளக்கம் பெறுகிறது. அதுபோன்று ஆத்மாவையே ஆதாரமாக கொண்டு அகங்காரம் செயல்படுகிறது. அந்த அகங்காரத்திற்கு ஆதாரமாக விளங்குபவனே பரமாத்மா. அதனை கண்டு கொண்டவர்களுக்கே மறுபிறவி இல்லை. இந்த ஒளி வழியும் இருள் வழியும் உலகில் எப்போதும் நிலையானவை. முதல் வழி ஒரு வழிப்பாதை, மறு வழி இரட்டைப்பாதை. முதல் வழியில் போனால் போனதுதான். இரண்டாவது வழியில் போனவன் எங்கே யார் வழியில் பிறப்பானோ யார் கண்டது? ஆனால் இந்த இரு வழிகளையும் கண்டு கொண்டவர்கள் மயங்கி நிற்பதில்லை. ஆகவே அர்ஜுனா, எப்போதும் நீ என்னை பற்றிய இந்த யோகத்திலேயே உறுதியாக இரு. இதுவரை நான் சொன்னதையெல்லாம் அறிந்து கொண்டவன் வேதங்களில் சொல்லப்பட்ட பலன்கள், வேதங்களை கற்பதால் வரும் நன்மைகள் இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். இந்த இரண்டு வழிகளையும் அறிந்து கொண்ட காரணத்தாலேயே அவன் பரம்பொருளை அடைந்து விடுகிறான். அக்ஷர பிரம்ம யோகம் முற்றுப்பெற்றது.